ஜீவி எப்படி இருக்கா? ம், அவருக்கும் ட்ரீட்மெண்ட் போயிட்டு தான் மேம் இருக்கு. இப்போ தான் உங்கள் அம்மா வசுந்தரா வந்தாங்க. வசுந்தரா,
அச்சுமா.
எங்க நம்ம பிள்ளைய பார்த்தீங்களா? சார் அழாதீங்க சார்.
அண்ணா.
கார்த்திக், என்னடா அதெல்லாம்? கார்த்திக், என்ன நீங்கள் மம்மி டாடி காரணம் சொல்லாமல் நீங்களும் சேர்ந்து அழுதுட்டு இருக்கீங்க. அச்சுக்கு ஒன்றும் ஆகாது.
டாக்டர் எப்படி இருக்கான்?
கார்த்திக், உள்ள ப்ளீட் ஆகிட்டே இருக்கு. அது ஸ்டாப் ஆனால் தான் அவர் கான்சியஸ்க்கு வருவார். அதுக்கான ட்ரீட்மெண்ட் தான் பண்ணிட்டு இருக்கோம். கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாகவே இருக்கும். கார்த்திக், அச்சுனால இப்படி பார்க்க முடியலடா. அவன்கிட்ட பேசுடா, நம்மளை பார்க்க சொல்லுடா.
அல்லாதீங்கம்மா, அண்ணாக்கு ஒன்றும் ஆகாது. டாக்டர் வேற ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா சொல்லுங்க. வெளியில எங்கேயா கொண்டு போய் கூட நாங்கள் பார்த்துக்குறோம்.
சார், சிட்டிலே நம்பர் ஒன் ஹாஸ்பிட்டல். இதோட பெரிய ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படின்னா நாங்களே சொல்லியிருப்போமே. அதெல்லாம் இல்லை சார். முதல்ல இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இன்னும் போக போக சரியாயிடும். கவலைப்படாதீங்க. நீங்களாம் ரொம்ப அழுதுட்டு இருக்கீங்கன்னா உள்ளே அலோவ் பண்ணேன். பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. போய் வெளில வெயிட் பண்ணுங்க சார்.
இல்லை டாக்டர்.
கார்த்திக், ம் சொல்லுங்கள்.
அப்பா வாங்கப்பா, வெளில வெயிட் பண்ணலாம். அவனுக்கு ஒன்றும் ஆகாதுப்பா. அம்மா வாங்கம்மா. டாக்டர் பார்த்துக்கோங்க.
ம், ஓகே சார்.
அகிலா ஒன்றும் ஆகாது, வா வெளியில போய் வெயிட் பண்ணலாம்.
ஜீவி குட்டி, என்னடா இப்படி அம்மாவை இவ்வளோ அழ வைக்கிறேன்? ப்ளீஸ்டா, கண்ணை திறந்து பாருடா. இங்கே பாரு, அம்மா ரெண்டு நாளாக அழுதுகிட்டே தான் இருக்கேன். பாரு, அம்மா அழுதா உனக்கு பிடிக்காதுல்ல, அப்புறம் என்னடா இப்படிலாம் தான் அம்மாவை பண்ணுவியா? ஜீவிமா இங்கே பாரு, நீ இப்போ கண்ணு முழிச்சு பார்க்கலன்னு வச்சுக்கோ, அப்புறம் அவ்வளோதான் உனக்கு. டே தங்கப்பிள்ளை, ப்ளீஸ்டா. எதுக்குடா இவ்வளோ பெரிய தண்டனை அம்மா கொடுத்துருக்கீங்க ரெண்டு பேரும்? ம், அம்மா உங்ககிட்ட நிறைய உண்மையை மறைச்சிருக்கேன்னா சொல்லுங்கடா. இப்படி ரெண்டு பேரும் இப்படி இருந்தால் நான் என்னடா பண்ணுவேன்? ஜீவி செத்துடலாம் போல இருக்குடா, ப்ளீஸ்டா.
மம்மி.
போடா, யாரையும் கூட பேசாதீங்க. பாருங்கடா, நேற்று என்ன சொன்னீங்க? ஈவினிங்குள்ளே கான்சியஸ் வந்துடும், என் கூட பேசுவான்னு சொன்னீங்கல்ல. பாரு, எதுவுமே பேச மாட்டேங்கிறான்.
நீங்கள் அழுதுட்டே இருக்கனால தான் அவங்க உங்களை பார்க்க மாட்றாங்கன்னு நினைக்கிறேன்.
சக்தி.
ம்,
ஆமாம் ஆண்டி, நீங்கள் அழுதா ஜீவிக்கு பிடிக்குமா? பிடிக்காதுல்ல. நீங்கள் ரெண்டு நாளாக அழுதுகிட்டே தான் இருக்கீங்க, அதனால தான் உங்களை பார்க்க மாட்றாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் அழுகையை நிப்பாட்டிட்டீங்கன்னா கண்டிப்பாக முழிச்சு பார்ப்பாங்க.
என்னால் முடியலையே, என் பசங்க இப்படி இருக்கிறத பார்க்க என்னால் முடியல.
பசங்க ஆண்டி, அவங்க உங்களுக்கு வைக்கிற டெஸ்ட் வேணாலும் நான் சொன்னேன்னு பாருங்களேன், இன்னும் ஆஃப் அன் ஹவரில் ஜீவி கண்ணு முழிச்சு உங்ககிட்ட பேசுவாங்க. நீங்கள் அரை மணி நேரம் மட்டும் அழாமல் இருங்க, நான் சொல்கிறத கேளுங்களேன்.
அப்போனா இன்னும் ஆஃப் அன் ஹவரில் கண்ணை முழிச்சு பார்த்துருவானா?
கண்டிப்பாக ஆண்டி, நீங்கள் அழாதீங்க. ஜீவி அடிக்கடி சொல்லுவாங்க, எங்கள் மம்மி ரொம்ப போல்டாக இருப்பாங்க, அவங்கள மாதிரி தான் நானும் எல்லாரும் சொல்லுவாங்கன்னு. ஆனால் நான் பார்த்ததுலேருந்து நீங்கள் அழுதுகிட்டே தான் இருக்கீங்க. ஜீவி என்ன சொன்னாங்க? நீங்கள் ரொம்ப போல்டுன்னு சொன்னாங்கல்ல, அப்புறம் என்ன?
ஆமாம் மம்மி, அழாதீங்க மம்மி. நீங்கள் அழுதா அவனுக்கு பிடிக்காதுல்ல, அழாதீங்க. ரெண்டு நாளும் அழுதுகிட்டே தான் இருக்கீங்க. எங்களால் உங்களை சமாதானப்படுத்த முடியவே இல்லை. எழுந்து வந்து எங்களை தான் மம்மி கேட்பான். அழாதீங்க மம்மி, ப்ளீஸ் மம்மி. மம்மி, நாங்கள் வேணால் கொஞ்ச நேரம் இங்கே இருக்கோம், நீங்கள் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாங்க மம்மி.
இல்லைடா ஜீவி, கண் முழிக்காம நான் எங்கேயும் போகிறதா இல்லை.
ஆண்டி, நான் உங்களை ரொம்ப நேரமாக பார்த்துட்டு தான் இருக்கேன். நீங்கள் எதுவும் சாப்பிட வேற இல்லை. ஜீவி கண்முழிச்சோன்னே எங்கள்கிட்ட கேட்பாங்க, இதுதான் எங்கள் அம்மா பார்த்துக்கிட்டதா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை தான் திட்டுவாங்க. கண் முழிச்சிருவாங்க ஆண்டி. நீங்கள் வாங்க, வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாங்க. நாங்கள்லாம் இருக்கோம்ல, நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஆமாம் மம்மி, நீங்கள் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாங்க. நான் வேணால் மம்மியை வர சொல்கிறேன். மம்மி, நாங்கள்லாம் கொஞ்ச நேரம் இங்கே இருக்கோம்.
ஆமாம் ஆண்டி, ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஒரு காஃபியாவது சாப்பிடுங்க. ரொம்ப நேரமாக நீங்கள் சாப்பிடாமே இருக்கீங்க.
ப்ளீஸ் மம்மி, சொன்னால் கேளுங்க மம்மி.
அச்சு எப்படி இருக்கான்? அச்சு எப்படிடா இருக்கான்?
ஹச்சுக்கு ஆல்ரெடி ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் கான்சியஸ் வரும்னு சொன்னாங்க மம்மி. ஆல்ரெடி ரெண்டு நாள் ஆயிடுச்சு. எல்லாரும் அதுக்காக தான் மம்மி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், கான்சியஸ் வந்துரும்னு.
நான் அச்சுவை பார்க்கணும்.
பார்க்கலாம் மம்மி, நீங்கள் போய் ஃப்ரெஷ்அப் ஆகுங்க. நான் அச்சுவை பார்க்க ஏற்பாடு பண்ணுறேன்.
அச்சுவை தானே பார்க்கலாம் ஆண்டி. நீங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு காஃபி குடிப்பீங்களா? அப்புறமா அச்சுவை கண்டிப்பாக பார்க்க போகலாம்.
மனு
மனு அங்கிளும் குமரன் அங்கிளும் டாக்டர் பார்க்க போயிருக்காங்க மம்மி.
மனு வீட்டுக்கு போவே இல்லை ரெண்டு நாளா. சாப்பிட்டாரா? நான் இவனை பார்க்கல இருந்துட்டேன். அவரை வேணா வீட்டுக்கு அனுப்பிச்சு வைங்கடா.
ஆல்ரெடி சொல்லியாச்சு மம்மி. அவர் எப்படி இவனை இப்படி விட்டுட்டு போவார்? அவர் நான் ஜிபி கண் முடிச்சதுக்கப்புறமா போகிறேன்னு சொல்லிட்டாரு மம்மி. இப்போ டாக்டர் பக்கம் தான் போயிருக்காங்க. குமரன் அங்கிள் கூட இருக்காங்க மம்மி, அவங்க பார்த்துக்கிறாங்க மனு அங்கிள்.
ஆண்டி வாங்க.
சக்தி, நீ ஒன்று பண்ணு, நீ காஃபி வாங்கிட்டு வா. மம்மி ஃப்ரெஷ்அப் ஆகட்டும். இங்கே இங்கே தனியாக ரூம் இருக்குல்ல, அங்கே மம்மி ஃப்ரெஷ்அப் ஆகட்டும். நீ காஃபி வாங்கிட்டு வா, வெளியில் வேண்டாம். சக்தி வா, நம்ம ரெண்டு பேரும் போய் காஃபி வாங்கிட்டு வரலாம்.
ம் ஓகே, வாங்க போகலாம். ஜெய், நான் வேணா ஆண்டியை உள்ளே அனுப்பிச்சிட்டு போகிறேன்.
ம் ஓகே சக்தி.
ஆண்டி, நான் காஃபி வாங்கிட்டு வரவங்கள ஃப்ரெஷ்ஷப் ஆகுங்க. அழாதீங்க ஆண்டி.
ம் ஓகேடா. ஜெய், நான் அச்சு உடனே பார்க்கணும்டா.
பார்க்கலாம் மம்மி, நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். நீங்கள் போய் ஃப்ரெஷ்அப் ஆகுங்க, நான் பார்த்துட்டு வந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்.
ம் ஓகேடா.
அம்மா, அம்மா.
ம்.
வசு.
ஜிவி, ஜிவிமா, are you okay baby? Baby.
அம்மா ரிலாக்ஸ்.
Doctor, Manu, Jai.
அம்மா relax.
Are you okay baby?
Yeah mom okay. அழாதீங்கம்மா. G V, Jai, are you okay? I'm ஓகேடா. மம்மி அதான் கண்ணு முழிச்சிட்டான்ல, இன்னும் ஏன் அழுகுறீங்க?
ஜீவி தம்பி.
மனு அங்கிள்.
எப்படிம்மா இருக்க? உடம்பு பரவாயில்லையா அப்போ?
I'm okay uncle.
Pain எதுவும் இருக்காமா?
I'm okay uncle, பரவாயில்ல. வசு.
மேம் அழாதீங்க. அதான் தம்பி கண் முழிச்சிட்டாங்கல்ல.
மம்மி அழாதீங்க மம்மி. என்ன வசு, நான் அடிபட்டு சாக்கா வச்சு உன் தம்பிங்களோடலாம் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்ட போல. ம்
சிப்போடா. பார்த்தீங்களா மனு, நான் உயிரை கையில் பிடிச்சிட்டு நாலு நாளாக பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கேன். எப்படி கிண்டல் பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தீங்களா? இடியட்.
என்ன மனு அங்கிள், நான் சொல்கிறது உண்மை தானே? ம்
தம்பி.
இப்போ என்ன விட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்களா? அதனால தான் அழுகிறாளா?
ஜிவி.
வசு, அழுதான் எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல, அப்புறம் மறுபடியும் அதே பண்ணிட்டு இருக்க.
மேம் அழாதீங்க, நான் போய் டாக்டர் கூட்டிட்டு வரேன்.
நீ என்ன இவ்வளோ சுகமாக இருக்க? ஏன்டா சொல்ல மாட்டேன்? நாலு நாளாக போட்டு படுத்தி எடுத்துட்டு இப்போ எங்களெல்லாம் கேள்வி கேட்குறியா? சரி, அதான் நல்லா தானே இருக்கேன், அப்புறம் என்ன? முதல் ஃபேஸ் ரியாக்ஷனை மாற்று. ம் ஓகே. அம்மா அச்சு எங்க? என்னடா அச்சு எங்க கிட்ட திரு திருன்னு முழிக்கிறேன்?
ஜிவி ஆச்சு.
அவன் வீட்டுக்கு போயிருக்கான்டா. என்ன அம்மா என்ன சொல்ல வந்தாங்க? என்னடா? அதான்டா, நாலு நாள் இங்கேயே தான் இருந்தான். நான் கூட வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்தோம். அவன் இங்கேயே தான் இருந்தான். இப்போ தான் அவனை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பிச்சோம். அதை தான் சொல்ல வந்தாங்க. அப்படி தானே மம்மி?
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஜிவி, இப்போ தான் வீட்டுக்கு போனான்.
என்னடா அச்சு ஓகே தானே? அவனுக்கு தலையில் லைட் அடிபட்டு இருந்ததே, அது பரவாயில்லையாடா இப்போ? ம் பரவாயில்லடா, ஓகே தான். இப்போ தான் வீட்டுக்கு போயிருக்கான், இப்போ வந்துடுவான். மம்மி வெளியில் மித்ரன் அம்மா அப்புறம் லக்ஷ்மி ஆண்டி பாட்டி எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஜீவியை பார்க்கறதுக்காக. அதை தான் சொல்லலான்னு நான் வந்தேன். வசு.
ம் நான் முக்கியமான கால் பண்ண வேண்டியது இருக்கு. நான் கால் பண்ணிட்டு வரேன். அவங்கள வந்து பார்க்க சொல்லு.
Okay mummy.
GV.
கேரியான்மா, எப்படிடா இருக்க? ம் ஃபைன்டா. எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டேனா? ஐயோ ரொம்ப மம்மியை சமாதானப்படுத்தவே முடியலடா. மம்மி கூடயே தான் மம்மி இருந்தாங்க ஃபோர் டேஸுமே. ரொம்ப அம்மா அழுதுட்டாங்கடா. அம்மா மட்டும் இல்லை, வெளியில் எல்லாருமே அச்சு ஃபேமிலி ஃபுல்லாக அழுதுட்டு தான் இருக்காங்க இப்போ வரையிலும்.
எப்படிடா? நாங்கள் அப்போ தான்டா கிளம்பி போனோம், அப்புறம் என்னடா ஆச்சு? சரி ஓகே விடு, இப்போ அதை பற்றி எதுவும் பேச வேண்டாம். Are you okay? நல்லா தானடா இருக்கா? பெயின் அதிகமாக இருக்கா? நோ நோ, I'm ஆல்ரைட்ரா. இந்த அச்சு ராஸ்கல் எங்க? நான் கண் முழிக்கும் போது என் கூட இல்லாமல் எங்கே போயிட்டா? அவன் இங்கே இருக்கேன்னு தான்டா சொன்னான். நாங்கள் தான் வற்புறுத்தி வீட்டுக்கு போயிட்டு சொன்னோம். இப்போ வந்துடுவான். அவன் எப்படிடா இருக்கா? ம் நான் அவளை பார்க்கணும்டா. ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் உன்னை அந்த நாளில் பார்க்க முடியாதுன்னு வரமாட்டேன்னு சொல்லிட்டான். அப்புறம் கயல் தான், ஆமாம் கயல் தான் இப்படியே இருக்காத எல்லாத்துக்கும் சந்தேகம் வந்துடும்னு சொல்லிட்டு அம்மா ஃப்ரெஷ்அப் ஆன போகிற டைமில் கூட்டிகிட்டு வந்து காமிச்சிட்டு போனான். ரொம்ப உடஞ்சிட்டாடா. இப்போ இங்கே இருக்காளா? ம் அது எப்படி ஒன்று விட்டுட்டு போவா? வீட்டில் எல்லோரும் சொல்லிட்டு தான் இருக்காங்க, நீங்களாம் இருக்க வேணாம், வீட்டுக்கு போ வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு. அவள் அதை தான் சொல்லி சமாளிச்சுட்டு அவளுங்க எல்லாம் இங்கே தான் இருக்காளுங்க. நான் அவளை பார்க்கணும்டா. இப்போ வா. ம் இப்போ எப்படிடா? மம்மி உள்ளே தானே இருக்காங்க. பாட்டி, மித்ரன் மம்மி, லக்ஷ்மி ஆண்டி எல்லாரும் உன்னை பார்க்கணும்னு வெளியே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. டாக்டர் வேறு இன்னும் வந்து பார்க்கல. அதெல்லாம் முடிச்சுட்டு தானே ஏதாவது பண்ணுடா. நான் இப்போ அவளை உடனே பார்க்கணும். இரு, வெளியில் எப்படி சுச்சுவேஷன் பார்த்துட்டு அப்புறமா அவளை கூட்டிகிட்டு வரேன். மம்மி இருக்காங்களே, மம்மியை நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்டா, நான் கான்சியஸில் இருக்கிறது அவளுக்கு தெரியக்கூடாது. ஏதாவது சொல்லி கூட்டிகிட்டு வா. நான் மயக்கத்தில் இருக்கேன்னு தான் அவன் நினைக்கணும். ஓகே? டேய் ஏன்டா ஏற்கனவே நாலு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாடா. ப்ளீஸ்டா புரிஞ்சுக்கோ. சரி இரு, நான் வெளியில் எப்படி சுச்சுவேஷன் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவளை கூட்டிகிட்டு வரேன். ஓகே? அச்சு எங்கே போனா? ஏன் என் மனசு ஒரு மாதிரி இருக்கு? அச்சு ஓகே தானே? என்னை விட்டுட்டு வீட்டுக்கெலாம் போக மாட்டானே. என்ன சொல்கிறான் இவன்? இதை என்கிட்ட மறைக்கிறாங்களா? அச்சு என்னடா? ம் வந்திருக்கா. நீ கண்ணை மூடு. உலகமாக நடிப்புடா சாமி. அடி வாங்குவேன். உள்ளே போயிட்டு அம்மா பாடுறா, அவளை வர சொல்லு. டேய் இது ஹாஸ்பிட்டல்ரா, அதை மறந்துடாத. ஜெய் சரி சரி ஓகே. சந்தியா உள்ள வாங்க.
ஜீவி, என்ன வென்டிலேட்டர் மாஸ்க் எடுத்திருக்கு? கான்சியஸ்க்கு வந்துட்டாங்களா?
அடிங்கொக்க மக்கா. ஆ அது அது வந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கான்சியஸ்க்கு வந்துடுவான்னு டாக்டர் இப்போ இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்து எடுத்துகிட்டு போனாங்க.
ஆன்ட்டி.
ம் நீங்கள் பாருங்கள், உள்ளதான் மம்மி இருக்காங்க. நான் உங்களை போய் பார்க்குறேன்.
ம்.
ஜீவி, என்ன அம்மா எப்போவுமே திட்டிகிட்டே இருப்பாங்க. நீ எந்த விஷயம் பண்ணாலும் அது கரெக்டாகவே இருக்காது, எதுவும் விளங்காது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் யார் மேலேயும் நான் பாசம் அவ்வளோவா வைக்கவே மாட்டேன். அப்படி வச்சா அவங்க ரொம்ப நாள் என் கூட இருக்க மாட்டாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டே தான் இருப்பேன். அதே மாதிரி தான் நீங்களும் திடீர்னு ஏதோ எனக்குள்ள அது எப்படின்னு சொல்ல தெரியல. பாருங்க, உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. என்னால் உங்களை இப்படி பார்க்க முடியல. உங்களை யாரோ கத்தியால் குத்திட்டாங்க. ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிருக்கோன்னு நான் கேள்விப்பட்டதும் எப்படி இருந்தது தெரியுமா? அப்போ நான் செத்து போயிடணும் போல இருந்தது. இதெல்லாம் என்னன்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நான் உயிரோடே இருக்க மாட்டேன்.
ஐயோ, அப்படிலாம் ஓவராக திங்க் பண்ணாத. உன்னை விட்டுட்டு அவ்வளோ சீக்கிரம் போயிடுவேனா என்ன?
நான் அன்னைக்கு உங்களை திட்டிட்டு அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் உங்களை திட்டிட்டேன். ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா? அதுக்குள்ளே நீங்கள் இப்படி வந்து படுத்திருக்கீங்க. என்னால் முடியல ஜீவி, ப்ளீஸ் எழுந்துக்கோங்க.
சரி ஓகே, போதும். சோகமாக இருந்ததெல்லாம் போதும். இன்னும் உன்கிட்ட நிறைய எதிர்பார்க்குறேன். Come on.
GV sorry, ப்ளீஸ்டா, கஷ்டப்படுத்தினதெல்லாம் போதும், முழிச்சுக்கோ.
ஹே, என்னடி பண்ணுற?
ஜீவி, நான் நான் ஆசைப்படுறது தப்புன்னு தெரியும், இருந்தாலும் அதான் அது வந்து நான் ஐ ஐ
ஐ சீக்கிரம் சொல்லுடி.
ஐ
ஓய்.
ஜீவி.
ஹாய், என்னாச்சு? ம்
ஜீவி, அப்படின்னா உங்களுக்கு மயக்கம் தெரிஞ்சிருச்சா?
ம்
என்னது?
ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்க, அதுக்குள்ள கிளாஸ் பிரேக் சவுண்ட் கேட்டு ஸ்டாப் பண்ணிட்டேன். என்ன சொன்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுங்க.
என்ன சொன்ன?
ஜீவி, யாராவது வந்துட போகிறாங்க, கையெடுங்க. ஜீவி. ஐயோ ஆண்டி. Hi hi aunty. ம், இங்கே என்ன பண்ணுற?
வசு.
இல்லை ஆண்டி, ஜீவி பார்க்க. ம் ஜீவி, நான் டாக்டர் கிட்ட பேசிட்டேன். நாளைக்கு இல்லை நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடலாமா? நம்ம மும்பை கிளம்பலாம். நான் வெளியில் வெயிட் பண்ணுறேன். ம், டேக் கேர்.
ம் வசு, டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வேணா போகலாம், மும்பைக்கெலாம் இப்போ வேண்டாம்.
ஏன்? அதெல்லாம் இல்லை, மும்பை கிளம்புறோம். இங்கே இருந்ததெல்லாம் போதும். இதுக்கு மேலே அம்மானால எதையும் பார்க்க முடியாது.
வசு, இதுதான் ஆக்சிடென்ட்லாம் நடந்தது, அதுக்காக இல்லை, இங்கேயே இருக்கலாம்.
ஜீவி, எல்லாத்தையும் மறந்துட்டியா? நான் ரவிதாஸ் ஃபேமிலி கிட்ட அச்சுவும் கார்த்திக்கும் தவிர வேறு யார்கிட்டையும் அவ்வளவா உன்னை பேசக்கூடாதுன்னு சொல்லியே தான் நினச்சேன். அப்புறம் இங்கே வந்து பார்த்தா மொத்த ஃபேமிலியும் உனக்காக அழுதுட்ருக்காங்க. அப்போது நீ அந்தளவுக்கு அவங்க கூட மிங்கிளாக இருந்திருக்க, அப்படி தானே? அப்போ அம்மா பேச்சுக்கு என்ன மரியாதை?
அம்மா, நான் இதுவரையிலும் நீங்கள் என்ன சொன்னாலும் அதுக்கு ஓகே தான் சொல்லியிருக்கேன். ஏம்மா அப்படி சொல்கிறீங்கன்னு இதுவரையும் கேட்டதே இல்லை நிறைய விஷயங்கள்ல. இப்பயும் அப்படிதான். என்ன அது தானாக வந்ததுமா. எல்லார்கிட்டையும் எனக்கு ஒரு விதமான அத்தை பாட்டி எல்லாரும் அச்சோட என் மேல ரொம்ப பாசமாக இருக்காங்கம்மா. அவங்க எப்படி என்னால் நோ சொல்லிட்டு அச்சுக்கிட்ட மட்டும் பேச முடியும் சொல்லுங்கள்? இப்போ வரையும் கூட ஏம்மா அப்படி சொல்கிறீங்கன்னு உங்களை நான் கேட்க கேள்வியே கேட்கல. நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா அதில் ஏதாவது முக்கியமான விஷயம் இருக்குன்னு எனக்கு தெரியும். என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, நான் அதை கம்பல் பண்ணவும் இல்லை. ஆனால் என்னாலெல்லாம் உங்க கூட பேசாமலாம் இருக்க முடியாதுமா.
ஜீவி, அம்மா உன்னை சொன்னால் அதில் முக்கியமான விஷயம் இருக்குன்னு உனக்கு தான் தெரியுதே. அப்புறம் மறுபடியும் அந்த தப்பை பண்ணுற. இதுக்கு தான் மும்பை போகலான்னு சொல்கிறேன். போதும்.
அம்மா, நீங்கள் தப்பான கண்ணோட்டத்தில் எல்லாரும் பார்க்குறீங்கம்மா. யாரோ செஞ்ச தப்ப எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி எல்லாருமே இருந்துட மாட்டாங்கல்லம்மா. உண்மையான பாசம் எது, பொய்யான பாசம் எதுன்னு தெரியாதா என்ன எனக்கு?
வேணாண்டா, அதே பாசம் அப்புறம் உனக்கு பகையாகவும் இருக்கும், பார்த்துக்கோ.
அது எப்படிம்மா இருக்கும்? உண்மையான பாசத்தை விட்றாங்க, நீங்கள் வந்து இப்படி பேசினா என்னம்மா அர்த்தம்?
அம்மா அனுபவப்பட்டனால தான்டா சொல்கிறேன், ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? ம்
அதான் சொல்கிறேனே, எங்கேயோ ஏதோ தப்பு நடந்திருக்கு, அதுக்கு எல்லாருமே பொறுப்பாக முடியுமா சொல்லுங்க?
ஓ சார், எனக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டீங்களா? ம், நாலு நாளாக பேசிட்டானா பேசாமல் கண்ணை மூட்டு கம்மன் இருந்தேன். இப்போ கான்சியஸ் வந்ததும் வாயை மூடாமல் பேசிகிட்டே இருக்க. ரெஸ்ட் எடு, அப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
வசு.
ஷூ, அமைதியாரா.
அச்சு ப்ளீஸ் போதும், எங்களெல்லாம் கஷ்டப்படுத்தினது. தயவுசெய்து சீக்கிரம் முடிச்சுக்கோங்க.
டே அச்சு, என்னதான்டா வேணும் எனக்கு? ஏன்டா எங்கெல்லாம் இப்படி பனிஷ் பண்ற? நீங்க பாரு, கார்த்திக் அழுது நாங்களாம் பார்த்ததே இல்லடா. ரெண்டு நாளும் யார்கிட்டயும் பேச மாட்டேங்கிறான்டா. எங்களால முடியலடா. ப்ளீஸ்டா அச்சு.
கயல்
உள்ள வாங்க.
கவி அண்ணா, உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி பேச சொல்லுங்கண்ணா. ஏன் நாலு நாளாக யார்கிட்டையும் பேச மாட்டேங்கிறாங்க?
டே அச்சு, இங்க பாரு, கையில் வந்திருக்காடா.
அச்சு ப்ளீஸ் போதும், இதுக்கு மேலே என்னால் முடியாது. ப்ளீஸ் அச்சு.
அச்சு கயல் அழுகிறா பாருங்க.
டே அச்சு போதும்டா. ரெண்டு பேரும் இப்படி படுத்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் என்னடா பண்ணுவோம்? இப்போதான்டா ஒருத்தன் கான்சியஸ்க்கு வந்திருக்கான். நீயும் வந்துடுடா ப்ளீஸ்டா அச்சு.
அச்சுக்குட்டி ப்ளீஸ், இதுக்கு மேலே என்னை கொல்லாதீங்க, தயவுசெய்து முழிச்சுக்கோங்க அச்சு ப்ளீஸ். அச்சு இப்போ மட்டும் நீங்கள் என்ன முழிச்சு பார்க்கலன்னா நான் உயிரோட இருக்க மாட்டேன்.
கயல்.
ஏய் லூசு.
ஏன் அழுகுறீங்க?
மம்மி.
அச்சுக்குட்டி, இவ்வளோ நேரம் மம்மி உன்னை பார்க்க வரலன்னு ரொம்ப கோவமா இருந்தியா? ம், அதனால தான் என்ன கான்சியஸ்க்கு வராமல் இருக்கியா? இதோ மம்மி வந்துட்டேன் பாரு. அம்மா பாருடா. அச்சு.
அச்சு இங்க பாரு, ஜிபியோட மம்மி வந்திருக்காங்கடா.
கவி. ஏன் அச்சுக்கும் தான் மம்மி. அச்சு அம்மா வந்திருக்கேன்டா, முழிச்சுக்கோ. அச்சு சொன்னது காதில் கேட்டுதா?
கயல்.
கயல். கயல்.
ஏ கயல்.
அச்சு.
கயல் ஒன்றும் இல்லைடா.
Achu,
Mummy.
are you okay baby?
ஐயா மம்மி, I'm okay. Kayal ஒன்றும் இல்லைடா.
I hate you, என்கிட்ட பேசாதீங்க.
ஹே கயல், இங்க என்ன நடக்குது?
தெரியலையே.
இவங்க என்ன அகிலா விஷன் டூ மாதிரி இருக்காங்க. அது தெரியாம இவ அச்சு மேல விழுந்து அழுதுட்டு இருக்கா. என்னன்னே தெரியாது. ஏதோ பெரிய குழப்பமா இருக்கு. இவ வேற வேற ஏதோ பண்ணிட்டு இருக்காளே.
ஏம்மா போதும்மா, உன் ஃப்ரெண்டை எந்திரிக்க சொல்லு.
ம் அதான் எப்படி சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். கயல் அவ தான் உணர்ச்சி வசப்பட்டானா இந்த அச்சுவும் பாரு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இடம் பொருள் ஏவல் இல்லைன்னு உங்களை. கயல்.
கயல் அழாத. மம்மி I'm okay, அழாதீங்க மம்மி. ஜீவி எப்படி இருக்கா மம்மி? ஜீவி எப்படி மம்மி இருக்கா?
ம், நல்லா இருக்கான்டா, உன்னை தான் கேட்டுட்ருக்கான்.
ஏ கயல்.
ஐயோ கயல் எந்திரி.
ஐயோ கயல் அத்தை.